Welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம ஜியாகிரபிக்கல் இண்டிகேஷன்ஸ், அதாவது GI tags of Tamil Nadu, அதாவது தமிழ்நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய அல்லது விளைவிக்கப்படக்கூடிய பொருட்கள் எந்தெந்த பொருட்களுக்கெல்லாம் புவிசார் குறியீடுகள் பெறப்பட்டிருக்கு, அவையெல்லாம் எந்த மாவட்டத்திற்குரியது அப்படிங்கிறதையும் அந்த வீடியோவில் பார்ப்போம். திண்டுக்கல் பூட்டு திண்டுக்கல் மாவட்டம், கொடைக்கானல் மலைப்பூண்டு கொடைக்கானல் அதாவது திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் இருக்கு அதுவும். சிறுமலை வாழை திண்டுக்கல் மாவட்டம். ஈத்தாமொழி உயரமான தேங்காய், அதாவது இந்த தென்னை மரம் வந்து மிக உயரமாக வளரும் அப்படிங்கிறது கன்னியாகுமரி மாவட்டம். சேலம் வெண்பட்டு, அதாவது சேலம் வெள்ளைப்பட்டு சேலம் மாவட்டம். பத்தமடை பாய் திருநெல்வேலி மாவட்டம். ஆரணி பட்டு திருவண்ணாமலை மாவட்டம். குண்டு மிளகாய் ராமநாதபுரம் மாவட்டம். இலவம்பாடி முள் கத்தரிக்காய் வேலூர் மாவட்டம். ஊட்டி வர்க்கி நீலகிரி மாவட்டம். மணப்பாறை முறுக்கு திருச்சி மாவட்டம். ஆத்தூர் வெற்றிலை தூத்துக்குடி மாவட்டம். அதாவது சேலம் மாவட்டத்தில் ஒரு ஆத்தூர் இருக்கு, அதே மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு ஆத்தூர் இருக்கு. ஸோ அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். இது வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற ஆத்தூர். மார்த்தாண்டம் தேன் கன்னியாகுமரி மாவட்டம். மயிலாடி கற்சிற்பம் கன்னியாகுமரி. மட்டி வாழைப்பழம் கன்னியாகுமரி. சோழவந்தான் வெற்றிலை மதுரை மாவட்டம். ஜடேரி நாமக்கட்டி திருவண்ணாமலை மாவட்டம். செடிபுட்டா சேலை திருநெல்வேலி மாவட்டம். ஜவ்வரிசி சேலம். தைக்கால் பிரம்பு பொருட்கள் மயிலாடுதுறை. பன்னீர் திராட்சை தேனி மாவட்டம், அதாவது கம்பம். நகமம் காட்டன் சேலை கோயம்புத்தூர் மாவட்டம். மானாமதுரை மட்பாண்டம், அதாவது இது வந்து அந்த கடம்லாம் இருக்கு இல்லையா, அது செய்யறதுக்கு பயன்படுத்துறது சிவகங்கை மாவட்டம். உடன்குடி பனங்கருப்பட்டி தூத்துக்குடி மாவட்டம். காஞ்சி பட்டுப்புடவை காஞ்சிபுரம். பவானி ஜமுக்காலம் ஈரோடு மாவட்டம். சுங்குடி சேலை மதுரை மாவட்டம். சுங்குடி சேலை வந்து நிறைய இடத்துல செய்யறாங்க. ஸோ அது பின்னாடி பார்க்கலாம் ஒவ்வொரு ஸ்லைட்ல. தென் வெட் கிரைண்டர், இது வந்து தமிழ்ல கேட்கும்போது ஈரமாவு அந்த மாதிரி கேட்பாங்க. வெட் அப்படின்றது நம்ம ஈரம் அரிசியை தானே அரைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ தமிழ்ல வெட் கிரைண்டர் கோயம்புத்தூர் மாவட்டம்.
தஞ்சை ஓவியங்கள் தஞ்சாவூர் மாவட்டம். நாகர்கோவில் கோவில் நகைகள் கன்னியாகுமரி மாவட்டம். தஞ்சாவூர் கலைத்தட்டு தஞ்சாவூர் மாவட்டம். கிழக்கிந்திய தோல் தொழிற்சாலை திருச்சி மாவட்டம். கோவை கோரா பருத்தி புடவை கோயம்புத்தூர். சுவாமிமலை வெண்கல சின்னங்கள் தஞ்சாவூர் மாவட்டம். அரும்பாவூர் மர வேலைப்பாடுகள் பெரம்பலூர் மாவட்டம். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு மதுரை. மஞ்சள் ஈரோடு. ஊத்துக்குளி வெண்ணெய் திருப்பூர். மாராமலை கிராம்பு கன்னியாகுமரி. காரைக்குடி ஆத்தங்குடி பளிங்கு ஓடுகள் சிவகங்கை. காரைக்குடி கண்டாங்கி சேலை சிவகங்கை. காரைக்குடி காரை வீடு சிவகங்கை. செட்டிநாடு கொட்டான் சிவகங்கை. சீரக சம்பா அரிசி நாகப்பட்டினம். சேலம் சுங்குடி சேலை சேலம் மாவட்டம். தஞ்சாவூர் நெட்டி வேலைப்பாடு தஞ்சாவூர். தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை தஞ்சாவூர். தஞ்சாவூர் வீணை இதுவும் தஞ்சாவூர் தான். தோடா பூந்தையல் நீலகிரி. நரசிங்கம்பேட்டை நாகசுரம் தஞ்சாவூர். நாச்சியார் கோவில் குத்துவிளக்கு தஞ்சாவூர். பழனி பஞ்சாமிர்தம் திண்டுக்கல். மகாபலிபுரம் கற்சிற்பம் செங்கல்பட்டு. வாணியம்பாடி பிரியாணி திருப்பத்தூர். விருதுநகர் புரோட்டா விருதுநகர். விருப்பாச்சி வாழை திண்டுக்கல். பண்ருட்டி பலாப்பழம் கடலூர். சேலம் மாம்பழம் சேலம் மாவட்டம். தம்மம்பட்டி மரச்சிற்பங்கள் சேலம். மதுரை மல்லிகைப்பூ மதுரை. சாமந்திப்பூ திருவண்ணாமலை மாவட்டம். அரளிப்பூ திருவண்ணாமலை. குண்டு மாங்காய் திருவண்ணாமலை. ஏலக்கி வாழைப்பழம் அதுவும் திருவண்ணாமலை மாவட்டம். உப்பு தூத்துக்குடி. மக்ரூன் தூத்துக்குடி. கோவில்பட்டி கடலை மிட்டாய் தூத்துக்குடி. திருநெல்வேலி அல்வா திருநெல்வேலி. ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா விருதுநகர். ஆம்பூர் பிரியாணி திருப்பூர் சாரி திருப்பத்தூர். சிவகாசி பட்டாசு விருதுநகர் மாவட்டம். சிவகாசி நாட்காட்டி விருதுநகர்.
திருப்பூர் உள்ளாடை திருப்பூர் மாவட்டம். கும்பகோணம் பாக்கு சீவல் தஞ்சாவூர். கும்பகோணம் காஃபி தஞ்சாவூர். கும்பகோணம் வெற்றிலை தஞ்சாவூர். கரும்பு தேனி மாவட்டம். திருப்பாச்சேத்தி அரிவாள் சிவகங்கை. சின்னாளப்பட்டி சுங்குடி சேலை திண்டுக்கல். திருச்செந்தூர் கருப்பட்டி தூத்துக்குடி. மணப்பாறை உழவு மாடு திருச்சி. பாலமேடு ஜல்லிக்கட்டு மதுரை. பொள்ளாச்சி இளநீர் கோவை. ஈரோடு ஜவுளிகள் ஈரோடு. பெருந்துறை வேல், அதாவது இது ஒரு ஆயுதம், ஈரோடு. ஓகே, ஸோ இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே நமக்கு இது வரைக்கும் ரெஃபரன்ஸில் இருந்த எந்தெந்த பொருட்களுக்கெல்லாம் ஜிஐ டேக்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். ஸோ இதில் ஏதாவது விடுபட்டு இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இது வரைக்கும் யாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.